Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து இந்த சைடில் இருக்குது. ஸோ அதில் வந்து எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முலாம் பூசுதல். இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா துத்தநாகம் பூச்சு. முலாம் பூசுதல் துத்தநாகம் பூச்சு. நெக்ஸ்ட் ஒன், காற்றில்லா வறுத்தல். காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. காற்றில்லா வறுத்தல்னா காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. தேர்ட் ஒன், ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. இதுக்குள்ள ஆன்சர் என்னன்னா அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், பற்குழி அடைத்தல். பற்குழி அடைத்தல் அதுக்குள்ள ஆன்சர் என்னன்னா சில்வர் டின் ரசக்கலவை. சில்வர் டின் ரசக்கலவை. பற்குழி அடைத்தல் சில்வர் டின் ரசக்கலவை. நெக்ஸ்ட் ஒன், பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள். பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் வந்து மந்த வாயுக்கள். பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள். பற்குழி அடைத்தல் சில்வர் டின் ரசக்கலவை. ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. காற்றில்லா வறுத்தல்னா காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. முலாம் பூசுதல். முலாம் பூசுதல்னா இதில் வந்து துத்தநாகம் பூச்சு. அதான் அதுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் கொஸ்டினும் ஆன்சர் ரீட் பண்ணுறேன். நல்லா கவனமாக கவனித்து இப்போ ஏற்கனவே ஆன்சர் பார்த்துருக்கோம்ல, அதை வச்சு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். முலாம் பூசுதல் துத்தநாகம் பூச்சு. காற்றிலா வறுத்தல் காற்றிலா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. நெக்ஸ்ட் ஒன், பற்குழி அடைத்தல் சில்வற்றின் ரசக்கலவை. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள். இதோட யூனிட் எயிட்டில் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டில் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.